வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட வரலாற்று சிறப்பு பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டே வரோம் இல்லையா? சி.வெற்றிவேல் அவர்களின் வரலாற்று பதிவுகள் தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்துட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி என்ன யாரை பற்றி அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, நிழலில் இருந்து நிஜத்திற்கு வந்த ஹீரோ அவரை தான் சொல்லுறாரு. யார் அப்படின்னு அவளோட காத்துட்டே இருங்க. அதாவது ஒரு ரியல் லைஃப் ஜேம்ஸ் பாண்ட் ரஷ்யாவின் சக்கரவர்த்தியான கதையை தான் பார்க்க போகிறோம். புரிஞ்சிருக்கும், விளாடிமிர் புட்டின் தான். இன்றைக்கி டெல்லியில் வந்து இறங்கியிருக்கும் அந்த விமானத்தின் கதவு திறக்கும்போது வெளியே வரும் அந்த மனிதரை பார்த்து அப்படியே உலகமே கொஞ்சம் மிரண்டு தான் போய்கிட்டு கிடக்குது இல்லையா? காரணம், அவர் ஒரு நாட்டோட ஜனாதிபதியாக மட்டும் அப்படின்னு இல்லை, இந்த நூற்றாண்டோட மிகச்சிறந்த சதுரங்க ஆட்டக்காரர் அவர் அப்படின்னு சொல்லலாம். அவர் பெயர் தான் விளாடிமிர் புட்டின். மேற்கத்திய ஊடகங்கள் அவரை வில்லன் அப்படின்னும் சர்வதிகாரி அப்படின்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரஷ்ய மக்கள் அவரை மீட்பர் அப்படின்னு கொண்டாடுறாங்க. ஏன்? ஆனால் இந்த இரண்டுக்கும் நடுவில் ஒரு சுவாரஸ்யமான மனிதர் இருக்கார் அவருக்குள்ளார அப்படின்னு சொன்னால் நம்புறீங்களா? ஒரு காலத்தில் யாருக்குமே முகம் தெரியாத ஒரு சாதாரண உளவாளியாக இருந்து எப்படி இன்னைக்கு ஒரு சாம்ராஜ்யத்தையே தன் விரல் அசைவில் ஆட்டி படைச்சிட்டு இருக்கார். இது ஒரு அரசியல் வரலாறு மட்டும் இல்லை, இது ஒரு தனி மனிதனோட அசுர வளர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். காலம் 1980களின் பிற்பகுதி. வாங்க போகலாம். கிழக்கு ஜெர்மனியின் ட்ரெஸ்டன் நகரம் அது. அது பனிப்போர் உச்சத்தில் இருந்த காலம். விளாடிமிர் புட்டின் சோவியத் யூனியனின் மிக சுவாரஸ்யமான ஆபத்தான உளவு அமைப்பான KGBயின் அதிகாரி. சினிமாவில் வருவது போல் துப்பாக்கி சண்டை, கார் சேசிங் அப்படின்லாம் நிஜ உளவாளி வாழ்க்கையில் இருக்காது. அது ஒரு பொறுமையான வேட்டை அப்படின்னு சொல்லலாம். தகவல்களை திருடுறது, ஆட்களை தன் பக்கம் இழுக்கிறது, நிழலாகவே வாழ்வது. இதில் புட்டின் ரொம்ப கில்லாடியாக இருந்தார். ஆனால் 1989 வரலாறு ஒரு பெரிய திருப்பத்தை சந்திச்சது. பெர்லின் சுவர் இடிக்கப்பட்டது. சோவியத் யூனியன் அப்படியே ஆட்டம் கண்டு போயிடுச்சு. கிழக்கு ஜெர்மனியில் இருந்த மக்கள் ஆவேசத்தோட வீதிக்கு வந்தாங்க. ஒரு பெரும் கும்பல் ட்ரெஸ்டன் நகரில் இருந்த KGB தலைமை அலுவலகத்தை அப்படியே சூழ்ந்துடுச்சு. உள்ளே இருந்த ஆவணங்களை எரிக்கிறதும் அதிகாரிகளை தாக்கி கொல்றதும் அவர்கள் வெறித்தனமாக முன்னேறிட்டே இருந்தாங்க. அலுவலகத்துக்குள்ளே இருந்த சக அதிகாரிகள் பயத்தில் அப்படியே நடுங்கி கொண்டிருக்க, ஒல்லியான தேகம் கொண்ட அந்த 37 வயது இளைஞன் புட்டின் மட்டும் போனை எடுத்து மாஸ்கோ தலைமையகத்துக்கு அழைச்சார். எங்களை கும்பல் சூழ்ந்துட்டு இருக்கு, இராணுவத்தை அனுப்புங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் மறுமுனையில் வந்த பதில் அவர் அப்படியே உரைய வச்சிருச்சு. என்னென்னா, மாஸ்கோ அமைதியாக இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த பதில். அதாவது உங்களை காப்பாற்ற யாரும் வரமாட்டாங்க, நீங்களே பார்த்துக்கங்க அப்படின்னு சோவியத்து அரசாங்கம் கைவிட்டுருச்சு. அந்த நொடி தான் புட்டினுக்குள்ளே இருந்த அந்த தலைவன் விழிச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லலாம். உதவிக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் அவர் தனது சீருடைய அணிந்து கொண்டு இடுப்பில் துப்பாக்கியோட தனி ஆளாக ஆவேசமாக வந்த கூட்டத்திற்கு முன்னே நடந்து போனார். கேட்டின் கதவை திறந்து வெளியே வந்து அப்படியே நிற்கிறாரு. அந்த கூட்டத்தை பார்த்து கண்களில் எந்த பயமும் இல்லாமல் சொன்னார், நான் ஒரு அதிகாரி. என் கையில் இருக்கும் துப்பாக்கியில் 12 தோட்டாக்கள் இருக்குது. யாராவது ஒரு அடி உள்ளே எடுத்து வச்சிங்க அப்படின்னா கடைசி தோட்டா தீரும் வரைக்கும் நான் சுடுவேன். இந்த F-12 தோட்டாக்களில் யாருடைய பெயர் எழுதியிருக்கிறது அப்படிங்கிறத நீங்களே முடிவு செஞ்சுக்கிங்க அப்படின்னு சொன்னார். அந்த குரலில் இருந்த உறுதி, அந்த கண்களில் இருந்த தீவிரம், ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டிருந்த அந்த கும்பல் அப்படியே அமைதியாக இருந்தாங்க. கொஞ்சம் பின்வாங்கவும் ஆரம்பித்தாங்க. தனி ஒருவனாக நின்று சோவியத் ரகசியங்களை காப்பாற்றினார் புட்டின். ஆனால் அன்று மாஸ்கோ அமைதியாக இருந்தது அப்படிங்கிற அந்த வலி தந்த அந்த பதில் இருந்தது இல்லையா, அவருக்குள்ளார ஒரு வடுவாவே மாறி போச்சு. இனி ஒருபோதும் என் நாடு இப்படி பலவீனமாக நிற்கக்கூடாது அப்படின்னு அன்னைக்கே அவர் சபதம் எடுத்துக்கிட்டார். அடுத்து சோவியத் யூனியன் உடைஞ்சது. புட்டின் வேலை இழந்தார். வயிற்று பிழைப்புக்காக அப்படியே சில காலம் டாக்ஸி ஓட்டியதாக கூட சொல்கிறாங்க. ஆனால் விதி அவரை சும்மா இருக்க விடலை. அவர் தனது சொந்த ஊரான செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் திரும்பினார். அங்கே மேயராக இருந்த அனடோலி சோப்சாக் என்பவர்கிட்ட உதவியாளராக சேர்ந்தார். புட்டின் அதிகம் பேச மாட்டார். ஆனால் அவர் செயல்படும் வேகம் மின்னல் போல இருக்கும். ஒரு பிரச்சனையாக புட்டினிடம் கொடுங்கள், முடிந்தது அப்படிங்கிறதான் அர்த்தம். அவர் கூட்டத்தோட கூட்டமாக ஒரு நிழல் போலவே இருப்பார். யாருக்கும் சந்தேகம் வராது. ஆனால் அதிகாரத்தின் ஒவ்வொரு படிக்கட்டையும் அமைதியாக ஏறிக்கிட்டு இருந்தார். மாஸ்கோவின் மாளிகை வரை முன்னேறி இருந்தார். 1990களின் இறுதியில் ரஷ்யா ஒரு நரகமாக இருந்தது. அதிபர் போரிஸ் எல்சின் குடிப்பழக்கத்திலும் உடல்நலக்குறைவிலும் தள்ளாடிக்கிட்டு இருந்தார். ஊழல் தலைவிரிச்சு ஆடியது. மாஃபியா கும்பல்கள் நாட்டை ஆண்டது. எல்சினுக்கு தனது அரசியல் வாரிசாக தனக்கு துரோகம் செய்யாத ஒரு விசுவாசி தேவைப்பட்டதாக இருந்தாங்க. அவரது கண்கள் விழுந்தது அந்த அமைதியான உளவாளி மீது தாங்க. 1999ஆம் ஆண்டு புத்தாண்டு தினத்தன்று போரிஸ் எல்சின் திடீரென பதவி விலகினார். விளாடிமிர் புட்டினை இடைக்கால அதிபராக அவர் அறிவித்தார். அதிகாரத்தை ஒப்படைக்கும் போது எல்சின் புட்டினிடம் சொன்ன கடைசி வார்த்தை எது தெரியுமா? ரஷ்யாவை பார்த்துக்கொள் அப்படிங்கிறதாங்க. அன்று யாரும் நினைத்து கூட பார்க்கல, அந்த சின்ன மனிதர் அடுத்த 25 ஆண்டுகளுக்கு உலகையே ஆட்டி படைக்க போறாரு அப்படின்னு. புட்டின் பதவி ஏற்றபோது ரஷ்யா சிதறுண்டு கிடந்தது. செச்சினியா மாகாணத்தில் தீவிரவாதிகள் ரஷ்ய இராணுவத்தையே ஓட ஓட விரட்டிக்கிட்டு இருந்தாங்க. செச்சினியா வேட்டை. அதிபராக பதவியேற்ற புட்டின் செய்த முதல் காரியம் என்ன தெரியுமா? செச்சினியா மீது முழு பலத்துடன் தாக்குதல் நடத்தியது தான். செச்சினியா தீவிரவாதிகளை அழித்தது தான் அவர் செஞ்ச ஒரு ரொம்ப அற்புதமான வேலை.
ஆரம்பத்தில் 1990களில் ரஷ்யாவிடமிருந்து பிரிந்து தனி நாடு கோரும் தேசிய போராட்டமாக தான் இது தொடங்கினது. ஸ்டாலின் காலத்து நாடு கடத்தலால் ஏற்பட்ட வடுவும் அந்த பகுதியின் எண்ணெய் வளத்தின் மீதான ஆசையும் இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் 2000ங்களில் இது தடமாறி காகசஸ் பகுதியில் இஸ்லாமிய எமிரேட்டை உருவாக்கும் நோக்கம் கொண்ட மத அடிப்படைவாத போராக உருவெடுத்தது. பள்ளி குழந்தைகள் மீதான தாக்குதல்கள் வரைக்கும் சென்ற இந்த தீவிரவாதத்தை புட்டின் தனது இரும்பு கரத்தால் ஈவு இரக்கமே இல்லாமல் ஒடுக்கினார். முடிவில் ரம்ஜான் காதிரோவ் என்ற தனக்கு விசுவாசமான தலைவரை நியமித்து இன்று செச்சினியாவை தனது கட்டுப்பாட்டுக்குள் அமைதிப்படுத்தி இருக்கிறார். சரி, தீவிரவாதிகளை எங்கே பார்த்தாலும் அழிப்போம், அவர்கள் கழிவறையில் ஒளிந்திருந்தாலும் அங்கேயே வைத்து சமாதி கட்டுவோம் அப்படின்னு பகிரங்கமாக அறிவிச்சார் புட்டின். சொன்னபடியே செய்தும் காட்டினார். ஆலிகார்க்குகளின் முடிவு, அதாவது ரஷ்யாவோட சொத்துக்களை சுரண்டி அரசாங்கத்தையே மிரட்டி கொண்டிருந்த பெரும் பணக்காரர்களை ஆலிகார்ஸ் அப்படின்னு அழைச்சிக்கலாங்க. அரசியலில் தலையிடாமல் பிஸ்னஸ் மட்டும் செஞ்சால் இங்கே வாழுங்க, இல்லை அப்படியா சிறைசாலை தான் அப்படின்னு புட்டின் எச்சரித்தார். மீறியவர்களை, அதாவது உதாரணத்திற்கு கோடர்கோவ்ஸ்கியை கூட சிறையில் தள்ளியிருக்கார். சொத்துக்களை பறிமுதல் செஞ்சார். சரி, பொருளாதாரம் எப்படி இருந்தது? பொருளாதாரத்தில் சிக்கி தவித்த ரஷ்யாவுக்கு கச்சா எண்ணெய் ரொம்ப அதிகமாக கை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டவசமாக எண்ணெய் விலை ஏறினது. அதை வச்சு ரஷ்யாவின் கடன்களை அடைச்சாரு புட்டின். மக்களுக்கு சம்பளம் கிடைச்சது, கடைகள் திறக்கப்பட்டது, நடுத்தர வர்க்கம் உருவானது. சோவியத் காலத்திற்கு அப்புறம் ரஷ்யர்கள் நிம்மதியாக மூச்சு விட்டது அப்படின்னா புட்டின் ஆட்சியில் தான். அதனால் மக்கள் அவரை தங்கள் மீட்பராக கொண்டாடி தீர்த்தாங்க. சரி, இருண்ட பக்கம் அப்படின்னு சொன்னால் சர்வதிகாரியின் முகம் தானே ஞாபகத்து வரும். அதிகாரம் ருசிக்க தொடங்கியதும் புட்டினுக்குள் இருந்த அந்த பழைய KGB உளவாளி முழுவதுமாக விழிச்சுக்கிட்டார். ஜனநாயகம் அப்படிங்கிறது ஒரு கண் துடைப்பு அப்படின்னு அவர் நம்பி இருக்க கூடும். எதிர்ப்பவர்களுக்கு மரணம், அதாவது புட்டினை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ, புட்டினை எதிர்த்து யாரெல்லாம் அரசியல் செய்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்களுடைய ஆயுள் குறைவு அப்படின்னு சொல்லலாம். அலெக்சி நவல்னி புட்டினின் ஊழல்களை ஆதாரத்தோடு வெளியிட்ட ஒரே துணிச்சலான மனிதர். விமானத்தில் வரும்போது அவருக்கு விஷம் வைக்கப்பட்டது. அப்புறம் பிழைச்சி ஜெர்மனிக்கு போனார். ஆனால் என் தாய்நாட்டுக்கு தான் நான் போவேன் அப்படின்னு தைரியமாக ரஷ்யா திரும்பினார். விமான நிலையத்திலேயே கைது செய்யப்பட்டார். மிக கொடூரமான ஆர்கிடிக் சிறையில் அடைக்கப்பட்டு சமீபத்தில் மர்மமான முறையில் இறந்து போனார். அவரை தவிர அரசு விமர்சித்த பத்திரிகையாளர்கள், முன்னாள் உளவாளிகள் லிட்வி ரெனட்கோ, அதாவது அவரை தேநீரில் விஷம் வச்சு கொன்னாங்க அப்படிங்கிற பல மர்மமான முறையில் இறந்திருக்காங்க. யாரெல்லாம் புட்டினை எதிர்க்கிறாங்களோ அவர்கள் எல்லாம் மாடியிலிருந்து தவறி விழுந்து இறப்பாங்க. பாவம் தானே. ஜனநாயக படுகொலை அப்படின்னா தேர்தல்கள் நடக்கும், ஆனால் புட்டின் மட்டுமே ஜெயிப்பார். சட்டத்தையே திருத்தி எழுதி 2036 வரை தானே அதிபராக இருக்கும் வழியையும் அவரே உருவாக்கிக்கிட்டார். ரஷ்யாவுக்கு நான் இல்லை அப்படின்னா எதிர்காலமே இல்லை அப்படிங்கிற பிம்பத்தை உருவாக்கினார் புட்டின். சரி, பாகம் 5 பார்த்தோம்னா உக்ரைன் போர் மாபெரும் சூதாட்டம். அதாவது அது ஒரு மாபெரும் சூதாட்டமாக கருதப்படுது. புட்டின் கனவு என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? பழைய சோவியத் யூனியனின் பெருமையை மீட்டெடுக்கணும். நேட்டோ படைகள் தனது வாசலில் வந்து நிற்பதை அவரால் பொறுத்துக்கவே முடியாததாக இருந்தது. அந்த ஈகோவும் பயமும் சேர்ந்து தான் உக்ரைன் போரை தொடங்கி வச்சுது. 3 நாளில் உக்ரைனை பிடிப்பேன் அப்படின்னு நினச்சாரு. ஆனால் போர் 2 வருடங்களில் கடந்து இப்போ நின்றுட்டுருக்கு. லட்சக்கணக்கான ரஷ்ய வீரர்கள் பலி, பொருளாதார தடை மற்றும் சறுக்கல், உலகம் முழுவதும் எதிர்ப்பு விழா இருந்தாலும் கூட புட்டின் பின்வாங்க தயாராகவே இல்லை. ஒரு பக்கம் உலகம் அவரை போர் குற்றவாளி அப்படின்னு சொல்லுது, இன்னொரு பக்கம் அவர் மேற்கத்திய ஆதிக்கத்தை எதிர்க்கும் ஒரே வீரன் நான் தான் அப்படின்னு நிற்கிறாரு. சரி, விளாடிமிர் புட்டின் ஒரு புதிரான மனிதர் எப்படின்னு கேட்குறீங்களா? அவர் ட்ரெஸ்டன் நகரில் தனி ஆளாக நின்றுட்டு இருந்தபோது ஹீரோவாக இருந்தார். ரஷ்யாவை மீட்டெடுத்த போது தலைவனாக இருந்தார். இன்னைக்கு உக்ரைனை ரத்த வெள்ளத்தில் மிதக்க விடும்போது ஒரு சர்வதிகாரியாக நிற்கிறார். இந்தியாவுக்கு அவர் ஒரு நம்பகமான நண்பர் அப்படின்னு காலங்காலமாக நம்பப்படுது. 1971 அமெரிக்கா மிரட்டிய போது நமக்காக ரஷ்யா போர்க்கப்பலை அனுப்பிய நன்றியை நாம் மறக்க முடியாது இல்லையா? ஆனால் உலகத்திற்கு அவர் ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு இந்த உலகம் நம்புது. வரலாறு அவரை எப்படி நினைவு கூறும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழுது இல்லையா? நவீன ரஷ்யாவின் சிற்பியாகவா, இல்லை தனது லட்சிய வெறியில உலகையே படுகொலியில் தள்ளிய ஒரு பிடிவாதக்காரராகவா? காலம்தான் பதில் சொல்லணும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், புட்டின் என்ற பெயர் இல்லாமல் 21ஆம் நூற்றாண்டு வரலாற்றை யாராலும் எழுதவே முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆம், இப்போ நீங்கள் புட்டினை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவர் ஒரு லைஃப் ஹீரோவா இல்லை வில்லனா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு பதிவர் சி.வெற்றிவேல் கேட்டிருக்காங்க. நீங்களும் சொல்லுங்கள் அன்பு நேயர்களே. இதே போல் சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சி.வெற்றிவேல் வாட்ஸ்அப்பு லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் பின்பற்றி நிறைய விஷயங்களை நீங்கள் வரலாற்று பதிவுகளை தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வரலாற்று பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் அன்பரே பல சகோதரி இளையவேணிகிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களை. நன்றி நேயர்களே.